அடிப்படை கடமைகள். ஸோ இது ரொம்ப முக்கியமான பார்ட்னே சொல்லலாம் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த பார்ட் வந்து கண்டிப்பா நம்ம படிச்சே ஆகணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் அடிப்படை கடமைகளை நம்ம ரஷ்யா நாட்டுல இருந்து தான் நம்ம எடுத்து இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல வந்து ஜாயின் பண்ணியிருப்போம். ஓகே, ஸோ இது வந்து பார்ட் ஃபோர் ஏ. இது ஃபுல்லாவே வந்து அடிப்படை கடமைகளை பற்றி மட்டும்தான் சொல்லுது. ஸோ இதுல வந்து மொத்தம் பதினோரு வகையான அடிப்படை கடமைகள் வந்து இப்போ கரண்டா இருக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்தின் மூலமா தான் இந்திரா காந்தி அம்மா மொத்தம் பத்து வகையான அடிப்படை கடமைகளை வந்து இந்திய இந்திய அரசமைப்புல ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இப்போ கரண்டா வந்து எண்பத்தி ஆறாம் சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ஆண்டுல இருந்து மொத்தம் பதினோரு வகையான அடிப்படை கடமைகள் வந்து இப்போ கரண்டா இருக்கு. ஓகே, ஸோ இதை வந்து அடிப்படை கடமைகள் பத்தி ஆராய வர்மா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து இந்த கமிட்டியை வந்து உருவாக்கி இருப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ ஐம்பத்தி ஒன்னு ஏ ஏல இருந்து ஐம்பத்தி ஒன்னு ஏ கே வரைக்கும் மொத்தம் பதினோரு வகையான அடிப்படை கடமைகளை இப்போ இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து வச்சிருக்காங்க. Okay, so thank you friends.